எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. 2024வது வருஷம் டி20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி ரெண்டாவது முறையா கைப்பற்றி சாதனை படைச்சிருக்காங்க. இது மூலமா 17 வருஷங்களுக்கு அப்புறமா இந்திய அணி டி20 உலகக்கோப்பையை வென்று அசத்தியும் இருக்காங்க. பார்படாஸ்ல நடைபெற்ற இறுதி ஆட்டத்துல தோல்வியை சந்திக்காத தென்னாப்பிரிக்காவும் இந்திய அணியும் பலப்பரீட்சை நடத்தினாங்க. இந்திய அணி ஐசிசி அதாவது சாம்பியன் டிராபி 2013 தொடரை வென்று 11 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. இதனால இன்றைய ஆட்டத்துல இந்தியா எப்படியாவது சாம்பியன் பட்டத்தை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு 100 கோடி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் டாஸ் வென்ற இந்திய அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கேப்டன் ரோஹித் சர்மா 9 ரன்கள்லயே ஆட்டம் இழக்க ரிஷப் பந்த் டக் அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. சூரியகுமார் யாதவ் 3 ரன்கள் ஆட்டம் இழக்க இந்திய அணி 34 ரன்கள் சேர்க்கிறதுக்குள்ளேயே 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்து விராட் கோலியோட ஜோடி சேர்ந்த அக்சர் பட்டேல் அபாரகரமா விளையாடி அணியை சரிவுல இருந்து மீட்டாரு. அக்சர் பட்டேல் 47 ரன்கள் அவுட் ஆக ஆரம்பத்துல இருந்து பொறுமையா விளையாடிட்டு வந்த விராட் கோலி இறுதியில பட்டையை கிளப்பினாரு. 48 பந்துகள் அரை சதம் கடந்த விராட் கோலி அதுக்கப்புறமா அதிரடியை காட்டினாரு. இதன் மூலமா 59 பந்துகள்ல விராட் கோலி 76 ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதுல வந்து 6 பவுண்டரி 2 சிக்சர்கள் அடங்கும். அதே மாதிரி இந்த தொடர் முழுவதுமே சொதப்பிட்டு இருந்த சிவம் துபே ஃபைனல்ல 16 பந்துகள்ல 27 ரன்கள் எடுத்தாரு. இதுல 3 பவுண்டரி 1 சிக்சர் அடிச்சிருந்தாரு. ஹர்திக் பாண்டியா 5 ரன்கள் எடுக்க இந்திய அணி 20 ஓவர் முடிவுல 7 விக்கெட் இழப்புக்கு 176 ரன்கள் எடுத்தாங்க. தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சாளர்கள் தரப்புல மகராஜ் மற்றும் நோக்கியோ தலா 2 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. 177 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற கூட தென்னாப்பிரிக்கா அணி களமிறங்கினாங்க. இதுல தென்னாப்பிரிக்கா அணி வீரரான ஹென்ரிக்ஸ் 4 ரன்கள் எடுக்கும் போது பும்ராவோட அபாரமான பவுலிங்கால போல்ட் ஆகுறாரு. அதே மாதிரி கேப்டன் மார்க்ரம் 4 ரன்கள்ல வெளியேற தென்னாப்பிரிக்கா அணி 12 ரன்கள்ல 2 விக்கெட்டுகளை இழந்தாங்க. இதனால இந்திய அணிக்கு வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எதிர்பார்த்து நம்பிக்கையா இருக்கும் போது யாருமே எதிர்பார்க்காத வகையில டீகாக்கும் ஸ்டெப்ஸ் இவங்க 2 பேரும் ஜோடி சேர்ந்து அபரமா விளையாடி இந்திய அணிக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டப்ஸ் 21 பந்துகள்ல 31 ரன்கள் எடுத்த நிலையில அக்சர் பட்டேல் பவுலிங்ல ஆட்டம் இழக்கிறாரு. அதே மாதிரி டீகாக் 31 பந்துகள்ல 39 ரன்கள் எடுத்த நிலையில பெவிலியன் திரும்பிடுறாரு. அதான் 2 விக்கெட் போயிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்களுக்கு மறுபடியும் ஒரு நம்பிக்கை பிறக்குது. ஆனா நடுவரிசையில களமிறங்கின கிளாசன் மற்றும் மில்லர் ஜோடி இந்திய பவுலிங்க பொளந்து எடுத்துட்டாங்க. குறிப்பா அக்சர் பட்டேல் வீசின 15வது ஓவரை கிளாசன் 2 பவுண்டரி 2 சிக்ஸர்னு சொல்லிட்டு 24 ரன்கள் அடிச்சிடுறாரு. இதுதான் ஆட்டத்துல பெரிய டேர்னிங் பாயிண்டே ஏற்படுத்துச்சு. இந்த ஜோடியை பிரிக்க முடியாம இந்தியா தடுமாறுறாங்க. 24 பந்துகளுக்கு 26 ரன்கள் தேவை அப்படிங்கிற ஸ்டேஜ்ல ஹர்திக் பாண்டியா பவுலிங் வீச வராரு. அவரோட முதல் பந்திலே கிளாசன் அவுட் ஆயிடுறாரு, காலி ஆயிடுறாரு. அவர் 27 பந்துகள்ல 52 ரன்கள் அடிச்சாரு. இதுல வந்து 5 சிக்ஸர் 2 பவுண்டரி அடங்கும். அதனால இந்தியாவுக்கு மறுபடியும் வெற்றி கதவு திறக்கப்படுது. அது வரைக்கும் இந்தியா ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்ற அந்த நம்பிக்கை இல்லாம தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஹர்திக் பாண்டியா 17வது ஓவர்ல 4 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுக்கிறாரு. இந்த அடுத்து 18வது ஓவரை பும்ரா வீச தென்னாப்பிரிக்கா ரன் சேர்க்க மறுபடியும் தடுமாறுறாங்க. இந்த ஓவர்ல 4வது பால்ல யான்சன் போல்ட் ஆயிடுறாரு. பும்ரா இந்த ஓவர்ல 2 ரன் மட்டுமே விட்டு கொடுக்கிறாரு. இதனால கடைசி 2 ஓவர்ல வெற்றிக்கு 20 ரன்கள் தேவைப்படுது. அப்போ ஹர்தீப் சிங் 19வது ஓவர்ல 4 ரன்கள் தான் விட்டு கொடுத்துறாரு. இதனால தென்னாப்பிரிக்கா அணிக்கு கடைசி ஓவர்ல 16 ரன்கள் தேவைப்படுது. அப்ப ஹர்திக் பாண்டியா வீசின கடைசி ஓவர்ல முதல் பால்ல டேவிட் மில்லர் தூக்கி அடிக்க அதை வந்து சிக்ஸர் லைன்ல இருந்து பிரம்மாண்டமான கேட்ச் ஒன்னு சூரியகுமார் யாதவ் பிடிச்சு அசத்திடுறாரு. அதை அடுத்து ரெண்டாவது பால்ல ரபாடா பவுண்டரி அடிக்க தென்னாப்பிரிக்கா வெற்றிக்கு 4 பால்ல 12 ரன்கள் தேவைப்படுச்சு. மூணாவது மற்றும் நாலாவது பால்ல சிங்கிள் எடுக்க அஞ்சாவது பால் வைடா மாறுது. அதை அடுத்து அஞ்சாவது பால்ல ரபாடா ஆட்டம் இழக்க ஒரு பாலுக்கு 9 ரன்கள் தேவைப்படுது. அப்ப கடைசி பால்ல ஒரு ரன் மட்டுமே எடுக்கப்பட்ட நிலையில இந்திய அணி 7 ரன் வித்தியாசத்துல த்ரில்லான ஒரு வெற்றி பெற்றாங்க. ஆனா ஃபைனல் மேட்ச் பார்த்த ஒவ்வொருத்தருக்கும் நெஞ்சில இருக்க ஹார்ட் பீட் வெளியே வந்து விழாத குறையா இருந்துச்சு. ஐயோ என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்த ஃபேன்ஸ் எல்லாரும் அலாற அளவுக்கு ஆச்சு. ஃபைனலா ஒரு த்ரில்லிங்கான வெற்றியை இந்தியா பெற்றிருக்காங்க. எல்லாரோட கனவும் நனவாகி இருக்கு. 2023ல விட்டதா 2024ல நமக்கு டபுள் மடங்கா திருப்பி கொடுத்திருக்காங்க இந்தியா. இந்த வெற்றி உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு பெருமையா இருக்கு, உங்களுக்கு அந்த மூமெண்ட், இந்த த்ரில்லிங்கான மூமெண்ட்ல எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.